எஸ்பி மீரா மேனன் திறமையும் தைரியமும் கொண்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. எல்லாவற்றிற்கும் மேலாக குடும்பத்தை ஆழமாக நேசிக்கும் ஒரு சாதாரண பெண். மதுரை மாவட்டத்தின் புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக அவர் பொறுப்பேற்றபோது அந்த நகரம் தனக்கு அளிக்கப் போகும் சவால்களைப் பற்றி மீராவுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. தங்கை தீபாவின் திருமணம்தான் அவரது மனம் முழுவதும் நிறைந்திருந்தது. ஒரு அதிகாரி என்ற முறையில் கண்டிப்பும் பொறுப்புகளும் ஒருபுறம், மறுபுறம் திருமண வேலைகளில் மூழ்கியிருக்கும் ஒரு சகோதரியின் சந்தோஷம். அந்த இரண்டு உலகங்களுக்கும் இடையில் மீரா ஒரு சமநிலையை கண்டறிய முயன்றார். தீபாவிற்காக யாரும் எளிதில் தேர்ந்தெடுக்காத அடர்ந்த மெரூன் நிறத்தில் ஒரு பட்டுப்புடவையை தேர்ந்தெடுப்பது மட்டுமே மீராவின் ஒற்றை லட்சியமாக இருந்தது. பாதுகாப்பு அகம்படியோ சீருடையின் சுமையோ இல்லாமல் சற்றே தனிமையை ரசித்தபடி இளம் நீல நிற சுடிதார் அணிந்து அவர் மதுரையின் புகழ்பெற்ற புது மண்டபம் பகுதிக்கு நடந்தார். அந்த கூட்டமும் இரைச்சலும் மீராவுக்கு ஒரு சாதாரண பெண்ணின் உணர்வை கொடுத்தது. பழங்கால பெருமையை வெளிச்சம் போட்டு காட்டும் மாதவம் கிளாத் ஹவுஸின் மங்கிய போர்டை கண்டதும் மீரா உள்ளே நுழைந்தார். கடையின் உரிமையாளர் மாதவன் செட்டியார் நரைத்த முடியும் கண்ணாடியுமாக முன்னால் அமர்ந்திருந்தார். செட்டியார் எம்எல்ஏ ஹரிகிருஷ்ணனின் பினாமியும் அவரது ஊழல்களுக்கு துணை போகும் ஒரு கண்ணியுமானவர். இது எதுவும் அறியாத மீரா அந்த அடர்ந்த மெரூன் பட்டுப்புடவையை கண்டறிந்தார். இந்த சேலை என்ன விலை செட்டியாரே? மீரா கேட்டார். மாதவன் செட்டியார் விலையைச் சொன்னார். மீரா திருப்தியுடன் புன்னகைத்தார். ரொம்ப அழகா இருக்கு, தீபாவுக்கு இது நல்லா பொருந்தும். சேலையை பேக் செய்வதற்கு முன் ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியையும் போல நுட்பமான கவனிக்கும் திறன் கொண்ட மீரா சேலையை மீண்டும் ஒரு முறை விரித்து பார்த்தார். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. சேலையின் அழகான ஜரிகையின் ஒரு ஓரத்தில் ஒரு மெல்லிய நூல் லேசாக விலகி நின்றது. மிகவும் கூர்ந்து கவனித்தால் மட்டுமே தெரியும் அந்த குறைபாடு மீராவின் கண்ணில் பட்டது. செட்டியாரே, கவனிக்கலையா? இங்க ஒரு சின்ன குறை இருக்கு, இது மாத்தி தரீங்களா? இதே நிறம்தான் வேணும், ஆனா இந்த குறைபாடு இல்லாததா வேணும். ஒரு சாதாரண வாடிக்கையாளரின் உரிமையை மட்டுமே அவர் பயன்படுத்தினார். மாதவன் செட்டியாரின் முகத்திலிருந்த மென்மை சட்டென்று மறைந்தது. ஒரு பெரிய அரசியல் சக்தியின் அரவணைப்பில் மட்டுமே வியாபாரம் செய்யும் அவருக்கு தனது பொருளை ஒருவர் கேள்விக்குட்படுத்துவதை தாங்க முடியவில்லை. அவரது அகங்காரம் விழித்துக் கொண்டது. இது பட்டு புடவை மேடம், இவ்வளவு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சேலையை எடுத்துட்டா அப்புறம் மாத்த முடியாது. கிழிஞ்சிருந்தா அது உங்க தப்புதான். குறைஞ்ச காசுக்கு பேரம் பேசவா வரீங்க? செட்டியார் ஏளனமாக பதிலளித்தார். செட்டியாரின் அந்த வார்த்தைகள் மீராவை தனிப்பட்ட முறையில் காயப்படுத்தியது. சீருடையின் பாதுகாப்பு இல்லாமல் ஒரு பெண்ணாக தனது பணத்திற்கு நியாயம் கேட்க முயற்சிக்கும் மீராவை தான் அவர் அவமானப்படுத்தினார். ஒரு கணம் தனது அடையாள அட்டையை எடுத்து அவரை கட்டுப்படுத்த மீராவின் உள்ளே இருந்த எஸ்பி துடித்தார். ஆனால் அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டார். இவனை ஒரு சாதாரண பெண்ணாகவே எதிர்கொள்ள வேண்டும், மீரா மனதிற்குள் சொல்லிக் கொண்டார். இதுதான் இந்த நகரத்தில் ஒவ்வொரு சாதாரண மனிதனும் சந்திக்கும் உண்மையான அநீதி.
கிழிந்த சேலையை என்னால் வாங்க முடியாது செட்டியாரே. மரியாதையாக பணத்தை திருப்பிக் கொடுப்பது அல்லது மாற்றித் தருவதுதான் உங்கள் வியாபாரத்திற்கு நல்லது. மீராவின் குரல் அமைதியாக இருந்தாலும் அதில் ஒரு உறுதி இருந்தது. இந்த அமைதி மாதவன் செட்டியாருக்கு ஒரு சவாலாக மாறியது. எம்எல்ஏ ஹரிகிருஷ்ணனின் நிழலில் வளர்ந்த அவருக்கு காவல்துறையைக் கண்டு பயமில்லை. உங்களுக்கு யார் இந்த அடர் மெரூன் கலரை செலக்ட் செய்ய அதிகாரம் தந்தது? கடையோட சட்டத்தை நான் தீர்மானிப்பேன். சும்மா இங்க நின்னு கலாட்டா பண்ணி வியாபாரத்தை கெடுத்தீங்கன்னா போலீஸை கூப்பிட்டு உங்களை பிடிச்சு வெளியே தள்ள எனக்கு தெரியும். மீராவின் உள்ளே ஒரு எஸ்பியின் கம்பீரம் தீயா எரிந்தது. அவர் தனக்கு எதிராக பயன்படுத்திய முதல் ஆயுதமே போலீஸ்தான். அந்த கணம் அந்த அடர்ந்த மெரூன் பட்டுப்புடவை தீபாவின் திருமண கனவு மட்டுமல்ல, நீதிக்காக மீரா நடத்திய மௌன போராட்டத்தின் அடையாளமாக மாறியது.
மாதவன் செட்டியாரின் அழைப்பு கிடைத்ததும் எஸ் ஐ மனோஜ்குமார் அதிகம் தாமதிக்காமல் புதுமண்டபம் பகுதிக்கு வந்து சேர்ந்தார். ஸ்டேஷனிலேயே மிகவும் சோம்பேறியான, ஊழல் மிகுந்த அதிகாரியாக மனோஜ் அறியப்பட்டிருந்தார். எம்எல்ஏ ஹரிகிருஷ்ணனின் தேவைகளை பாதுகாப்பதில் அவர் அதிக கவனம் செலுத்தி வந்தார். ஜீப்பிலிருந்து இறங்கிய உடனேயே மனோஜ் மாதவன் செட்டியாருக்கு ஆதரவாக மீராவின் பக்கம் திரும்பினார். யாரை இங்க கடைக்காரருக்கு தொந்தரவு கொடுக்கறது? சும்மா சத்தம் போடாம வீட்டுக்கு போங்க. மீராவின் பொறுமை எல்லை மீறியது. சட்டத்தை மீறுபவருக்கு எதிராக தனது அதிகாரத்தை பயன்படுத்த அவர் முடிவு செய்தார். அவர் தனது பர்சிலிருந்து அடையாள அட்டையை எடுத்து மனோஜின் முகத்திற்கு நேராக காட்டி அமைதியாக பேசினார். மனோஜ்குமார், இதை பாருங்கள். நான் தான் இந்த மாவட்டத்தின் புதிய போலீஸ் சூப்பிரண்டு மீரா மேனன் ஐபிஎஸ். ஒரு பெண்ணாக எனக்கு நேர்ந்த அவமானம் இது. அதற்கு எதிராக தான் நான் குரல் கொடுத்தேன். ஒரு போலீஸ் அதிகாரியிடம் மரியாதையாக பேசுங்கள். மனோஜ் முதலில் சற்று அதிர்ந்தான். ஒரு எஸ்பியை இந்த கோலத்தில் அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சுடிதார் அணிந்து தனியாக நிற்கும் மீராவை பார்த்தபோது அவனது மனதின் ஆணவம் மீண்டும் விழித்தது. எம்எல்ஏவின் பலம் அவனுக்கு தைரியத்தை கொடுத்தது. ஓஹோ, சூப்ரண்டா, இது ஏமாத்து வேலை. சார் நினைச்சா ஒரு பெண் போலீஸோட ஐடி கார்டை திருடிட்டு வந்து ஈஸியா தப்பிச்சிரலாம். சூப்ரண்டெல்லாம் பழைய சேலை வாங்கவா புது மண்டபத்துக்கு வருவாங்க? ஒரு பெண் போலீஸ அவமானப்படுத்த முயற்சி செஞ்சதுக்கும் பொது இடத்துல கலாட்டா செஞ்சதுக்கும் இந்த மாதிரி பொய் கேஸ் எழுதி உள்ளத்தள்ள எனக்கு தெரியும். பிடிச்சு வண்டில ஏத்துங்க. மனோஜ் கேலியாக பொய் குற்றச்சாட்டை சுமத்தினான். மீராவின் கண்கள் மனோஜின் திமிரைக் கண்டு ஒரு தணலைப் போல ஜொலித்தது. ஒரு வார்த்தை கூட திரும்ப பேசாமல் அவர் போலீஸ்காரர்களுக்கு வழிவிட்டார். ஒரே கணத்தில் டிஸ்ட்ரிக்டின் எஸ்பி தனது சீருடையின் சக்தி இல்லாமல் ஒரு சாதாரண பெண்ணாக ஸ்டேஷன் லாக்கப்பில் அடைக்கப்பட்டார். லாக்கப்பின் இரும்பு கம்பிகளுக்கு பின்னால் மீராவின் மனம் கடுமையான பயிற்சிகளுக்கு ஆட்பட்டது. அந்த இருண்ட குளிர்ந்த அறையின் வாசனை நகரத்தின் ஊழலின் வாசனையாக அவருக்கு தோன்றியது. இது ஒரு வீழ்ச்சி அல்ல, மீரா மனதிற்குள் உறுதி பூண்டார். இந்த நகரத்தின் சாதாரண மக்கள் அனுபவிக்கும் வேதனையின் நேரடி அனுபவம் இது. இந்த இரும்பு கம்பிகளுக்குள் நான் அனுபவிக்கும் அவமானம் என் அதிகாரத்திற்கான அக்னி பரீட்சையின் ஆரம்பம்.
அதே சமயம் ஸ்டேஷனின் ஒரு மூலையில் கணினியில் தலைகுனிந்து பணியிலிருந்த எஸ் ஐ விஷ்ணு இந்த நிகழ்வுகளை கவனித்துக் கொண்டிருந்தார். மீராவை லாக்கப்பில் அடைப்பது இருந்த இயல்புக்கு மாறான தன்மையை விஷ்ணு கவனித்தார். அவர் ரகசியமாக புதிய பணி நியமன பட்டியலையும் எஸ்பியின் சுயவிவர புகைப்படத்தையும் சரிபார்த்தார். விஷ்ணுவின் நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது. ஐயையோ, உண்மையிலேயே அவங்க புதிய எஸ்பி மீரா மேனன் ஐபிஎஸ் தான். விஷ்ணு பதற்றத்துடன் மனோஜிடம் ஓடினார். சார், நீங்க செஞ்சது பெரிய தப்பு. லாக்கப்ல இருக்கிறது யாருன்னு தெரியுமா? நம்ம புதிய எஸ்பி மேடம். மனோஜ் பதற்றத்தில் உறைந்து போனான். அவன் முகத்திலிருந்த திமிரு உருகி மறைந்தது. பயத்துடன் மனோஜ் லாக்கப்பை நோக்கி ஓடினான். எஸ்ஐ விஷ்ணு சாவிக்கொட்டையுடன் மீராவின் முன்னால் தலைகுனிந்து நின்றார். மேடம், மன்னிச்சிடுங்க, என் வாழ்க்கையிலே மிகப்பெரிய தவறு நடந்துவிட்டது. மீரா லாக்கப்பின் குளிரிலிருந்து வெளியே வந்தார். அவர் சுடிதாரில்தான் இருந்தார். ஆனால் அந்த நிமிடம் அவர் எந்த சீருடையை விடவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தார். ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தாமல் அவர் மனோஜை பார்த்தார். மனோஜ், நீங்கள் என்னை லாக்கப்பில் அடைத்தது உங்கள் கவனக்குறைவாலோ அல்லது வேலையின் மீதான பக்தியாலோ அல்ல. நீங்க என்னை அடைத்தது ஒரு லஞ்சம் வாங்குபவரின் அடிமையாக இருந்துதான். என் சீருடையை அவமானப்படுத்தியதற்கும் ஊழலுக்கு துணை நின்றதற்கும் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். மீரா எஸ்ஐ விஷ்ணு பக்கம் திரும்பினார். அவர் கண்களில் தீர்க்கமான ஒரு கட்டளை இருந்தது. எஸ்ஐ விஷ்ணு, என்னுடைய முதல் உத்தரவை பதிவு செய்யுங்கள். எஸ்ஐ மனோஜ்குமாரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். என் மீது சுமத்தப்பட்ட பொய் வழக்கு உடனடியாக வாபஸ் பெறப்பட வேண்டும். இந்த நகரத்தில் ஊழலின் வேர்களை அறுக்க நான் இந்த லாக்கப்பிலிருந்து தொடங்குகிறேன். எஸ்ஐ எஸ்ஐ மனோஜ்குமாரை சஸ்பெண்ட் செய்த மீராவின் உத்தரவு காவல்துறை தலைமையிடத்தில் ஒரு வெடிகுண்ட வெடித்தது போல இருந்தது. ஒரு துணிக்கடையில் நடந்த சின்ன தகராறுக்காக ஒரு எஸ்ஐ சஸ்பெண்ட் செய்யப்படுவதா? எல்லோருக்கும் தெரிந்தது. இது வெறும் நடவடிக்கை அல்ல. இது ஊழல் அதிகார வர்க்கத்தின் மீது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியின் முதல் அடி. மனோஜ்குமாரின் சஸ்பென்ஷன் செய்தி எம்எல்ஏ ஹரிகிருஷ்ணனின் காதுகளுக்கு எட்டிய போது அது ஒரு பெரிய அரசியல் அடியாக விழுந்தது. இவளுக்கு இவ்வளவு தைரியமா? இந்த நகரத்தில் என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று அவளுக்கு தெரியாதா? ஹரிகிருஷ்ணனின் தனிப்பட்ட அலுவலக அறையில் கூச்சல் எதிரொலித்தது. ஹரிகிருஷ்ணனின் அகங்காரம் காயப்பட்டது. தனது சட்டவிரோத சாம்ராஜ்யத்தின் தூணாக இருந்த மாதவன் செட்டியாரை பாதுகாக்கச் சென்ற காவல்துறை அதிகாரி இப்போது தனது அதிகாரத்தை இழந்து வெளியே நிற்கிறான். இந்த செய்தி வெளியில் தெரிந்தால் தனக்கு கீழிருக்கும் மற்ற அதிகாரிகளும் பினாமிகளும் பயந்து பின்வாங்குவார்கள். தான் பாதுகாப்பு வழங்கவில்லை என்றால் யாரும் மீராமேனனை கண்டு பயப்பட மாட்டார்கள். அந்த மீராமேனன் ஒரு சாதாரண அதிகாரி அல்ல. அவளுக்கு தனிப்பட்ட ஒரு கோபம் இருக்கிறது. அந்த கோபம் என் சாம்ராஜ்யத்திற்கு ஆபத்தானது. ஹரிகிருஷ்ணன் மனதிற்குள் முடிவு செய்தார். அவர் பழிவாங்க தீர்மானித்தார். காவல்துறையினரை அவர்களின் சீருடை மூலம் தாக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அவளுடைய குடும்பம், அவளுடைய கௌரவம், அதுதான் மிகப்பெரிய பலவீனம். தீபாவின் திருமண சமயத்தில் மீராவின் குடும்பத்தின் கௌரவத்தை சிதைக்க வேண்டும். அதுதான் ஹரிகிருஷ்ணனின் கொடூரமான தந்திரம்.
அதே சமயம் ஸ்டேஷனில் எஸ்ஐ விஷ்ணு மீராவின் நம்பிக்கைக்குரியவராக மாறிக்கொண்டிருந்தார். மனோஜை சஸ்பெண்ட் செய்த மீராவின் துணிச்சலான முடிவு விஷ்ணுவின் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸ்டேஷனின் பழைய கோப்புகளையும் ஹரிகிருஷ்ணனின் செல்வாக்கைப் பற்றிய தகவல்களையும் விஷ்ணு மீராவுக்கு ரகசியமாக தெரிவித்தார். மேடம், ஹரிகிருஷ்ணன் சார் அத்தனை சாதாரணவர் அல்ல. இங்கு இருக்கும் பல முன்னிய அதிகாரிகளுக்கும் அவருடைய கருப்பு பணத்தில் பங்குண்டு. நான் இப்போது உங்கள் பக்கம் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த தாக்குதல் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடும். விஷ்ணு எச்சரித்தார். எனக்கு தெரியும் விஷ்ணு. தனிப்பட்ட அவமானத்தில் தொடங்கிய இந்த போராட்டம் இப்போது என் சீருடையின் கடமையாக மாறியிருக்கிறது. அவருடைய செல்வாக்கை நான் ஒரே நாளில் தகர்ப்பேன், மீரா உறுதியுடன் கூறினார். தீபாவின் திருமணம் நெருங்கியது. வீடு கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தது. திருமணத்தின் முந்தைய நாள் இரவு மீரா தீபாவின் சிரிப்பில் பங்கேற்றாலும் அவர் மனம் விழிப்புடன் இருந்தது. ஹரிகிருஷ்ணன் சும்மா இருக்க மாட்டார் என்று மீராவுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அதனால் யாருக்கும் தெரியாமல் விஷ்ணுவுடன் இணைந்து மீரா வீட்டை சுற்றி ஒரு ரகசிய பாதுகாப்பை ஏற்பாடு செய்திருந்தார். எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்திருந்த போதிலும் ஹரிகிருஷ்ணனின் தாக்குதல் இவ்வளவு விரைவாகவும் இவ்வளவு கொடூரமாகவும் இருக்கும் என்று மீரா கூட எதிர்பார்க்கவில்லை. அவர் அந்த மகிழ்ச்சிக்கு இடையிலும் ஒரு ஆபத்தை உணர்ந்து கொண்டே இருந்தார். மதுரை நகரின் பரபரப்பிலிருந்து விலகி நகரத்தின் எல்லையை ஒட்டிய ஒரு குன்றின் மீது இருந்தது ஹரிகிருஷ்ணன் எம்எல்ஏவின் ஆடம்பர பங்களா. வெளியே தெரியும் அரசியல்வாதியின் எளிமைக்கு மாறாக உள்ளே அதிகாரத்தின் இருண்ட பிரகாசம் நிறைந்திருந்தது. மார்பிள் தரையிலும் விலையுயர்ந்த தேக்கு மர சாமான்களிலும் அவரது சட்டவிரோத சாம்ராஜ்யத்தின் நிழல் படிந்திருந்தது. எம்எல்ஏ ஹரிகிருஷ்ணன் தனது நாற்காலியில் அமர்ந்தபடி சஸ்பென்ஷன் உத்தரவின் நகலை மேசை மீது விட்டெறிந்தார். மனோஜ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுவிட்டான். ஒரு சேலையின் குறைபாடு என்கிற பெயரில். மீரா மேனன், அவளுக்கு என் சக்தி தெரியவில்லை. பல ஆண்டுகளாக தொடர்ந்த அரசியல் சதுரங்க ஆட்டங்கள் மூலமும் தன் கைகளில் இருந்த கருப்பு பணம் கொண்டும் ஹரிகிருஷ்ணன் இந்த நகரத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். நில மோசடி, கடத்தல் கும்பல்களுக்கு பாதுகாப்பு, போதைப்பொருள் மாஃபியாவுக்கு உதவுதல் என அனைத்தும் அவரது வியாபாரமாக இருந்தது. தனது பினாமி மாதவன் செட்டியாரை பாதுகாக்கச் சென்ற காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டது தனது கோட்டையின் முதல் கல் சரிந்ததற்கு சமமாக இருந்தது. காளை, இந்த மீரா மேனனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அவள் போலீஸ்காரியாக என்னை எதிர்த்தால் நான் சட்டத்தின் மூலம் எதிர்கொள்வேன். ஆனால் அவள் என் ஆட்களைத் தொட்டால் நான் தனிப்பட்ட முறையில் திருப்பி அடிப்பேன். அவளது பலவீனம் அவளது குடும்பம், அந்த தங்கையின் திருமணம். ஹரிகிருஷ்ணனின் கண்களில் பழிவாங்கும் தீ சுடர்விட்டது. திருமண மண்டபத்தில் தாலி கட்டிய உடனேயே மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கும் அந்த தருணத்தில் எல்லோர் முன்னிலையிலும் அவளது குடும்பத்தை அவமானப்படுத்த வேண்டும். அந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியின் சகோதரி திருமணம் குண்டர்களால் நிறுத்தப்பட்டது என்ற செய்தி நாளை இந்த நகரம் முழுவதும் பரவ வேண்டும்.
ஹரிகிருஷ்ணனின் பேச்சில் குளிர்ந்த குரூரம் இருந்தது. பணம் ஒரு பிரச்சனையில்லை. என் செல்வாக்கில் இருப்பவர்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஒரு போலீஸ்காரன் கூட தலையிட துணியக்கூடாது. அவளை அவளது சீருடையின் கடமையைப் பற்றியே கேள்வி கேட்க வைக்க வேண்டும். போலீஸ்காரர்களால் கூட சொந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது என்ற செய்தியை நாம் கொடுக்க வேண்டும். காளை தலை குனிந்து வெளியேறிய போது ஹரிகிருஷ்ணன் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார். அவரது மனதில் ஒரு கணக்கு ஓடியது. மீராவின் சக்தி அவளது நீதி உணர்வு. அந்த நீதி உணர்வை அவளது குடும்பத்தின் கௌரவத்துடன் மோதவிட்டால் அவள் தானாகவே உடைந்து போவாள். ஆனால் ஹரிகிருஷ்ணனின் கணக்குகள் தவறானவை. ஒரு சாதாரண பெண்ணின் வேடத்தில் லாக்கப்பில் கிடந்த மீரா மேனனின் மனதில் குடும்பத்தின் மீதான பாசம் மட்டுமல்ல, நீதிக்கான தணியாத அக்னியும் இருந்தது. தீபாவின் திருமண நாள். மதுரையின் பாரம்பரியம் முழுவதும் ஜொலித்த அந்த மண்டபம் அதிகாலை முதலே கூட்டத்தால் நிறைந்திருந்தது. மீரா இளஞ்சிவப்பு நிற காஞ்சிபுரம் பட்டுப்புடவையில் ஒரு சாதாரண அக்காவாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு சிரிப்பிலும் பேச்சிலும் அவர் லாக்கப்பில் சந்தித்த அவமானத்தை மறக்க முயன்றார். தாலி கட்டும் நிகழ்வு முடிந்தது. தீபாவின் முகத்திலும் மணமகனின் முகத்திலும் மகிழ்ச்சியின் பூரணச்சந்திரன் உதித்திருந்தது. அடுத்த கணம் விருந்து தொடங்கவிருந்த நிலையில் ஹரிகிருஷ்ணனின் கொடூரமான திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. முன்வாசலை உடைத்துக் கொண்டு காளையின் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குண்டர் கும்பல் உள்ளே பாய்ந்தது. அவர்கள் கைகளில் இருந்த இரும்பு கம்பிகளால் நாற்காலிகளையும் மேசைகளையும் அடித்து சத்தமுண்டாக்கினர். நிறுத்துங்கடா, இந்த கல்யாணம் இத்தோடு முறிஞ்சது. கும்பலின் தலைவன் காளை கத்தினான். சாப்பிட அமர்ந்திருந்தவர்களும் பெரியவர்களும் பயத்தில் உறைந்து நின்றனர். குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டது. தீபா அதிர்ச்சியில் உறைந்து மணமகனின் கையை இறுகப் பற்றிக் கொண்டாள். மீராவின் பெற்றோர்கள் ஏதும் செய்ய இயலாமல் நின்றனர். ஆனால் மீராவின் முகப்பாவம் சட்டென்று மாறியது. அந்த நிமிடம் அந்த இளஞ்சிவப்பு பட்டுப்புடவை ஒரு கவசமாக மாறியது. அவரது பயிற்சி, லாக்கப் அவமானம், மனோஜின் திமிரி எல்லாம் அந்த நொடியில் விழித்துக் கொண்டது. அவருக்குள் இருந்த எஸ்பி மீரா மேனன் ஒரு சாதாரண பெண்ணின் வேடத்தில் வெளிவந்தார். உங்கள் நாடகம் இத்துடன் முடிந்தது. வெளியே போங்கள். இல்லையென்றால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நான் காட்டுகிறேன். மீராவின் குரல் அந்த மண்டபத்தில் இடிமுழக்கமாக ஒலித்தது. அவரது வார்த்தைகளில் ஒரு போலீஸ் கமாண்டரின் உறுதி இருந்தது. என்னடி போலீஸ் ஆட்டம் காட்டுறியா? நீ இப்ப வெறும் பொம்பள. உனக்கு எதிரா நாங்க எதாவது செஞ்சா ஒரு போலீஸ்காரன் கூட இங்க எட்டி பார்க்க மாட்டான். யூனிஃபார்ம கழட்டி வச்சுட்டு வந்தா உன்னால என்னடி செய்ய முடியும்? எங்க திரும்பினாலும் எங்கள் சார் ஆட்சிதான் நடக்குது. காளை ஏளனமாக சிரித்தான். அந்த வார்த்தைகள் மீராவின் நரம்புகளில் தீயை கொட்டியது. தான் ஒரு பெண் என்பதாலும் சீருடை அணியவில்லை என்பதாலும் அவரது சகோதரியின் மகிழ்ச்சியை கெடுக்க எவரும் துணிவதா? மீராவால் அதை தாங்க முடியவில்லை. நீங்கள் சொல்வது சீருடை இல்லை என்பதைத்தானே? என் கைகள்தான் என் பயிற்சி. அந்த நிமிடம் மீராவின் எதிர்வினை அதிவேகமாக இருந்தது. கையில் கிடைத்த ஒரு ஸ்டீல் தட்டை பயன்படுத்தி காளையை நோக்கி ஒரு அடி. எதிர்பார்த்த தாக்குதலில் காளை கீழே விழுந்தார். மீதமிருந்த குண்டர்கள் மீராவை நோக்கி பாய்ந்தனர். மீராவின் உடல் ஒரு போலீஸ் பயிற்சி களமாக மாறியது.
அவர் ஒவ்வொரு அடியையும் துல்லியமாக வைத்தார். ஒரு பக்கத்திலிருந்து தாக்க வந்த குண்டனின் காலை மீரா எட்டி உதைத்தார். அவன் கையிலிருந்த கம்பு தூக்கி வீசப்பட்டது. மற்றொரு குண்டன் மீராவின் முகத்தை குறிவைத்து தாக்கிய போது மீரா விலகி அவனது கைமணிக்கட்டை பிடித்து பலமாக திருகினார். எதிர்பாராத இந்த தாக்குதலில் குண்டர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. ஒரு போலீஸ் அதிகாரியின் வேகத்தையும் சக்தியையும் சுடிதார் அணிந்த ஒரு சாதாரண பெண்ணிடம் அவர்கள் கண்டபோது பயத்தில் நடுங்கினார். அது வெறும் சண்டையல்ல, அநீதிக்கு எதிரான நீதியின் தாக்குதல். நாற்காலிகளும் பாத்திரங்களும் உடைந்து சிதறின. தன்னுடைய சகோதரிக்காக, தன்னுடைய குடும்பத்தின் கௌரவத்திற்காக மீரா அந்த குண்டர்களை தைரியமாக விரட்டியடித்தார். மீராவின் சுவாசம் வேகமானது. நெற்றியில் வியர்வை அரும்பியது. ஆனால் அவர் கண்களில் திருப்தியும் உறுதியும் இருந்தன. திரும்பி பார்த்தபோது தீபா கண்ணீருடன் மீராவை அணைத்துக் கொண்டாள். அக்கா, நீதிக்காக நீ போராடுவேன்னு எனக்கு தெரியும். நீதான் என் தைரியம். திருமணம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டாலும் அங்கே கூடியிருந்தவர்களுக்கு மீராவின் தைரியம் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஹரிகிருஷ்ணனின் திட்டத்திற்கு மீரா தனிப்பட்ட முறையில் பதிலடி கொடுத்திருந்தார். இனி போலீஸ் கண்காணிப்பாளர் என்ற முறையில் தனது கடமையை செய்ய மீரா முடிவு செய்தார். திருமண மண்டப நிகழ்வுகள் மீராவை மனதளவில் இன்னும் வலிமையாக்கின. தனிப்பட்ட பாதுகாப்பிலிருந்து சீருடைக்கான கடமைக்கு மீராவின் கவனம் திரும்பியது. ஹரிகிருஷ்ணனின் வேர்களை அறுக்கும் வேலைகளை மீரா தொடங்கினார். அதன் மூலம் நீதியின் ஒளியை இந்த நகரத்தில் பரப்ப வேண்டியது அவரது பொறுப்பாக மாறியது. முதல் படியாக மாதவன் செட்டியாரை மீண்டும் விசாரிக்க முடிவு செய்தார். இந்த முறை விசாரணை ஒரு சாதாரண போலீஸ் முறையல்ல, அது ஒரு உளவியல் ரீதியான நகர்வு. எஸ்பி அலுவலகம் வந்து அன்றைய துணிக்கடைக்காரரை கூப்பிடும் போது வெறும் மெரூன் சேலை ஒப்பத்த போது எனது பின்னால் தொடர்வும் கோணாப்பவர்கள். மார்பிள் தரையிலும் சின்ஃபோன் தான்களிலும் இருந்த அந்த விஃபில்கிற நிழல் வெறும் எண்ணம் மட்டுமல்ல. மீராவின் குரல் அமைதியாக ஒலித்தது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் செட்டியாரின் மனதில் ஆழமாக இறங்கியது. மீராவின் தந்திரம் மாதவன் செட்டியாரின் பயத்தில்தான் இருந்தது. ஹரிகிருஷ்ணனின் ஆட்கள் மீராவின் சொந்த திருமணத்திற்கே வந்து வன்முறையில் ஈடுபட்டதிலிருந்து மீராவின் கோபத்தின் தீவிரத்தை செட்டியார் உணர்ந்து கொண்டார். மீரா லாக்கப்பில் கிடந்ததை அவர் நிலைத்து பார்த்தார். அப்படியிருந்தும் அவர் சட்டத்தை கையில் எடுக்காமல் சட்டப்படி தன்னை விசாரிக்கிறார். உன்னால் என் அதிகாரி ஒருவன் சஸ்பென்ஷனில் இருக்கிறான். என் குடும்பத்துக்கு அவமானம் நேர்ந்தது. நான் உங்களை கைது செய்தால் ஹரிகிருஷ்ணன் உங்களை காப்பாற்ற வருவார் என்று நினைக்கிறீர்களா? அவரது அடுத்த நடவடிக்கை உங்களை இல்லாமலாக்குவதாக இருக்கும். நீங்கள் தப்பிக்க நான் ஒரு வாய்ப்பு தருகிறேன். உண்மையைச் சொல்லுங்கள். மீராவின் ஆழ்ந்த வார்த்தைகள் செட்டியாரை உடைத்தன. ஹரிகிருஷ்ணன் தன்னுடைய உயிருக்காக கூட வரமாட்டார் என்பது அவருக்கு புரிந்தது. ஒரு கணம் செட்டியாரின் பயம் என்ற கவசம் உடைந்தது. நடுங்கியபடி அவர் உண்மையை கூறத் தொடங்கினார்.
மேடம், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல. நான் வெறும் பினாமி தான். ஹரிகிருஷ்ணனோட எல்லா கருப்பு பணமும் கொடுக்கல் வாங்கலும் ஒரு டைரியில எழுதி வச்சிருக்கார். அந்த கருப்பு டைரி, அதை என் கடையோட பரண் மேல ஒளிச்சு வச்சிருக்கேன். என் உயிருக்கும் சொத்துக்கும் நீங்க பாதுகாப்பு தந்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
மீராவின் முகத்தில் முதன்முறையாக ஒரு நிம்மதி நிழலாடியது. இந்த டைரிதான் ஹரிகிருஷ்ணனின் சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரம். மாதவன் செட்டியாரை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் மீரா மேற்கொண்டார். மீரா உடனடியாக விஷ்ணுவை அழைத்தார். விஷ்ணு, நீங்கள் சொன்னது உண்மைதான். ஹரிகிருஷ்ணன் இந்த நகரத்தில் எல்லோரையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். மாதவன் செட்டியார் ஒரு கருவிதான். ஆனால் அவர் நமக்கு ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார். உடனடியாக ஒரு ரகசிய ஆபரேஷனுக்கு தயாராகுங்கள். வெளியே ஒரு போலீஸ்காரருக்கு கூட இது தெரியக்கூடாது. விஷ்ணுவின் முகத்தில் மகிழ்ச்சி நிறைந்தது. மேடம், ஹரிகிருஷ்ணனோட செல்வாக்கால எங்கள போன்ற நேர்மையான அதிகாரிகளால எதுவும் செய்ய முடியல. இந்த டைரி கிடைச்சா அது இந்த நகரத்தோட ஊழல் வேர்களை அறுக்க உதவும். எனக்கு தெரியும் விஷ்ணு, தனிப்பட்ட அவமானத்தில் தொடங்கிய இந்த போராட்டம் இப்போது என் சீருடையின் கடமையாக மாறியிருக்கிறது. அந்த கருப்பு டைரிதான் நமது வெற்றி. இன்றிரவே அதை கண்டறிய வேண்டும். இரவு பதினோரு மணி. மதுரையின் புதுமண்டபம் பகுதி முழுவதும் நிசப்தத்தில் மூழ்கியிருந்தது. தெருவிளக்குகள் மட்டும் இருட்டை கிழித்து மெல்லிய ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தன. இந்த நிசப்தத்தில்தான் நகரத்தின் மிகப்பெரிய ஊழலின் ரகசியம் மறைந்திருந்தது. எஸ்பி மீராமேனனும் எஸ்ஐ விஷ்ணுவும் மட்டுமே இந்த ரகசிய ஆபரேஷனில் இருந்தனர். சீருடையின் அடையாளங்களை தவிர்த்து கருப்பு நிற உடைகளில் அவர்கள் மாதவம் கிளாத் ஹவுஸின் பின்வாசலை அடைந்தனர். ஹரிகிருஷ்ணனின் ஆட்கள் இந்த டைரிக்காக இங்கே வர வாய்ப்பிருப்பதாக மீரா யூகித்திருந்தார். விஷ்ணு, நீங்கள் வெளியே கவனமாக இருங்கள். கடையை சுற்றி யாராவது பதுங்கி இருக்கிறார்களா என்று பாருங்கள். உள்ளே நான் மட்டும் போகிறேன். இந்த டைரியின் ரகசியம் கசிந்தால் ஹரிகிருஷ்ணன் எல்லாவற்றையும் அழிக்க முயற்சி செய்வான். மீராவின் கையில் ஒரு சிறிய டார்ச் லைட்டும் பூட்டை திறக்கும் கருவிகளும் இருந்தன. அந்த பழைய பூட்டை லாக்கப் திறப்பதில் வல்லவரான மீரா வேகமாக திறந்தார். உள்ளே ஈரமான பழைய துணிகளின் மற்றும் தூசியின் கடுமையான வாசனை. சிறிய டார்ச்லைட்டின் மெல்லிய ஒளி சிதற அவர் உள்ளே நடந்தார். தரைத்தளத்தில் எல்லாம் சிதறிக் கிடந்தன. ஆனால் இலக்கு பரன்தான். மீராவின் கவனம் முழுவதும் அந்த சேதமடைந்த படிகளிலிருந்தது. ஒவ்வொரு அடியையும் சத்தம் வராமல் மீரா வைத்தார். இறுதியில் பரணை அடைந்தார். அங்கே அடர்ந்த இருட்டும் அதிக குளிருமிருந்தது. மரத்தாலான பரண் ஆடும் சத்தம் மீராவை சற்றே அச்சுறுத்தியது. மேலே பழைய சாமான்களும் உடைந்த நாற்காலிகளும் அலமாரிகளும் நிறைந்திருந்தன. மாதவன் செட்டியார் குறிப்பிட்ட அந்த பழைய அலமாரியை மீரா கண்டறிந்தார். ஈரமாக கரையான்கள் அரித்த ஒரு தோற்றம். மீராவின் கைகள் அதை தடவின. மாதவன் செட்டியார் வெளிப்படுத்திய அந்த ரகசிய அறையை தேடும் படலம் தொடங்கியது. டார்ச்லைட்டின் ஒளியில் மீரா அலமாரியின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய்ந்தார். ரகசிய அறையை கண்டுபிடிக்க அவரால் முடியவில்லை. ஒரு கணம் மீரா சோர்வடைந்தார். செட்டியார் என்னை ஏமாற்றிவிட்டாரா?
மீரா அலமாரியின் ஒரு மூலையில் ஓங்கி தட்டினார். அப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் உள்ளீடற்ற, அதாவது பொல்லையான சத்தம் கேட்டது. அங்கே அழுத்திய போது அலமாரியின் அடிப்பலகை ஒரு பகுதி உட்புறமாக நகர்ந்தது. ஒரு சிறிய இருண்ட அறை. மீரா கையை விட்டு அதிலிருந்து கருப்பான தடிப்பான ஒரு பொருளை வெளியே எடுத்தார். கருப்பு டைரி. மீராவின் நெஞ்சில் இருந்த பெரிய பாரம் இறங்கியது. டைரியின் பக்கங்கள் பழையதாகவும் தடிப்பாகவும் இருந்தன. முதல் சில பக்கங்களை திறந்தபோதே ஹரிகிருஷ்ணனின் கைப்பட எழுதிய கணக்குகளையும் தேதிகளையும் மீரா கண்டார். கீழே விஷ்ணுவுக்கு நிம்மதியானது. மீராவின் ஓகே சிக்னல் கிடைத்தது. விஷ்ணு, இது வெறும் டைரி அல்ல, இந்த நகரத்தின் ஊழல் வரலாறு. கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகள், நில மோசடிகள், லஞ்சம் வாங்கிய அதிகாரிகளின் பெயர்கள், மனோஜ்குமார் உட்பட. சட்டம் இனி இதன் மூலம் பேசும். மீராவின் குரல் அந்த பரணின் இருட்டிலும் உறுதியாக ஒலித்தது. டைரியை பாதுகாப்பாக பையில் வைத்துக்கொண்டு அவர்கள் சத்தமின்றி வெளியேறினர். நள்ளிரவின் அந்த வேட்டை முடிந்தபோது மீராவின் கையில் நகரத்தின் சட்ட ஆட்சியை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய ஆயுதம் இருந்தது. சூரியன் உதிப்பதற்கு முன்னே இந்த ஆதாரங்களை பயன்படுத்தி ஹரிகிருஷ்ணனின் அரசியல் செல்வாக்கை தகர்க்க மீரா முடிவு செய்தார். காலை ஏழு மணி. தமிழக போலீஸ் காவல்துறையில் மட்டுமல்ல, அரசியல் வட்டங்களிலும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நாளது. கருப்பு டைரியிலிருந்த தகவல்களை மீரா அதிகாலையிலேயே டிஜிபியிடம் சமர்ப்பித்தார். ஆதாரங்களின் வலிமையால் டிஜிபியால் கூட மீராவின் நடவடிக்கையை தடுக்க முடியவில்லை. ஹரிகிருஷ்ணனுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் உடனடியாக பிறப்பிக்கப்பட்டது. மீராவின் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் நவீன ஆயுதங்களுடன் ஹரிகிருஷ்ணனின் குன்றின் மீதிருந்த பங்களாவை நோக்கி புறப்பட்டனர். வெளியே அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் ஒரு பெரிய கூட்டமாக கூடி நின்றனர். ஹரிகிருஷ்ணன் தனது வீட்டில் ஒரு அவசர பத்திரிகை சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். தனது அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கை தணித்து விடலாம் என்றும் மீரா மேனன் என்ற தனிப்பட்ட அதிகாரியை சஸ்பெண்ட் செய்ய வைத்துவிடலாம் என்றும் அவர் உறுதியாக நம்பினார். போலீஸ் வாகனம் கேட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தபோது ஹரிகிருஷ்ணன் சிரித்துக் கொண்டிருந்தார். மீரா மேனன், நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம். ஆனால் என்னை கைது செய்ய எந்த சக்திக்கும் முடியாது. நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். மீரா சீருடையில் தைரியமாக ஹரிகிருஷ்ணனின் முன்னால் நின்றார். மீராவின் கண்கள் தான் லாக்கப்பில் இருந்த நினைவுகளை சுமந்திருந்தன. நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கலாம், ஆனால் நான் சட்டத்தால் நியமிக்கப்பட்டவள். ஹரிகிருஷ்ணன், நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியல்ல, இந்த நகரத்தின் மிகப்பெரிய சட்டவிரோதி. மீரா விஷ்ணுவை பார்த்தார். விஷ்ணு அந்த டைரியை எடுத்து ஹரிகிருஷ்ணனின் முன்னால் வைத்தார்.
இதுதான் உங்கள் சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரம். உங்கள் ஒவ்வொரு கருப்பு பண பரிவர்த்தனைகளும் நில மோசடிகளும் லஞ்ச கணக்குகளும் இதில் உள்ளன. எஸ் ஐ மனோஜ்குமாருக்கு நீங்கள் கொடுத்த லஞ்ச விவரங்கள் கூட இதில் உள்ளன. ஹரிகிருஷ்ணனின் முகத்திலிருந்த அகங்காரம் ஒரு நொடியில் பயமாக மாறியது. அந்த கருப்பு டைரியை கண்டதும் அவனது கால்கள் நடுங்கின. தான் பல ஆண்டுகளாக ரகசியமாக பாதுகாத்த உண்மைகள் ஒரே நொடியில் தன் முன் ஆதாரமாக நிற்கின்றன. இல்லை, இது பொய், இது ஜோடிக்கப்பட்டது. ஹரிகிருஷ்ணன் கத்திக்கொண்டே டைரியை பறிக்க முயன்றார். போதும், நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர். உங்கள் கைதை நான் பதிவு செய்கிறேன். மீராவின் குரல் இடி முழக்கமாக ஒலித்தது. போலீசார் ஹரிகிருஷ்ணனின் கைகளில் விலங்கு மாட்டிய போது தமிழக ஊடகங்களில் அந்த செய்தி தீயாக பரவியது. ஒரு பெரிய அரசியல் சக்தி ஒரு சின்ன போலீஸ் சூப்பரண்டன் நீதி உணர்வுக்கு முன்னால் சரிந்து வீழ்ந்தது. மீரா மேனன் ஒரு சாதாரண பெண்ணாக லாக்கப்பில் கிடந்ததற்கு தனது சீருடை மூலம் பழித்தீர்த்துக் கொண்டார். ஹரிகிருஷ்ணனின் கைது மதுரை நகரத்தையே உலுக்கியது. அவரது கூட்டாளிகள் ஒவ்வொருவராக சரணடைந்தனர். கருப்பு டைரியை தொடர்ந்து நடந்த விசாரணையில் பல ஊழல் அதிகாரிகளை மீரா சட்டத்தின் முன் நிறுத்தினார். மனோஜின் விதி. எஸ் ஐ மனோஜ்குமார் சேவையிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார். லஞ்சத்திற்கான ஆதாரங்கள் வலிமையாக இருந்தன. சட்டத்தின் நீதிக்கு முன் அவருக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை. விஷ்ணுவின் உயர்வு. எஸ் ஐ விஷ்ணுவின் வீரதீர செயலுக்காக மீரா அவருக்கு சிறப்பு பதக்கத்திற்கு பரிந்துரை செய்தார். நேர்மையையும் விசுவாசத்தையும் நிரூபித்த விஷ்ணு மீராவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய அதிகாரியாக ஸ்டேஷனில் தொடர்ந்தார். ஊழலின் பிடியில் இருந்த நகரத்தின் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணு ஒரு புதிய நம்பிக்கையாக மாறினார். மதுரை நகர மக்கள் மீரா மேனனை தங்கள் பாதுகாவலராக கண்டனர். மீராவின் துணிசலான நடவடிக்கை அரசியல் தலைவர்களின் செல்வாக்குக்கு பயந்து வாழ்ந்த சாதாரண மக்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. ஒரு மாதம் கடந்தது. மீரா தனது அலுவல் பணிகளிலிருந்து சற்றே ஓய்வு எடுத்து வீட்டிற்கு வந்தார். தீபாவின் திருமணம் மிகவும் அழகாக நடந்து முடிந்திருந்தது. குண்டர்களின் வன்முறை திருமணத்தின் மகிழ்ச்சியை பறிக்கவில்லை. மீரா அந்த அடர் மெரூன் பட்டுப்புடவையை எடுத்தார். அதன் கிழிந்த ஓரம் சரி செய்யப்பட்டு அழகிய தையலிடப்பட்டிருந்தது. அதை தீபாவிடம் காண்பித்தார். அக்கா, இது இது நீங்க முதல்ல வாங்க முயற்சி செஞ்ச சேலைதானே? தீபா கேட்டாள். மீரா புன்னகைத்தார். ஆமாம் தீபா, இது வெறும் சேலை இல்ல. இது என் அக்னி பரீட்சையின் அடையாளம். இந்த சேலையில் வந்த கிழிசல்தான் இந்த நகரத்தின் பெரிய ஊழல் கிழிசல்களை வெளியே கொண்டு வர எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஒரு சாதாரண பெண்ணாக நான் அவமானப்படுத்தப்பட்டேன். ஆனால் என் சீருடையின் சக்தியை நான் அந்த அநீதிக்காக பயன்படுத்தினேன். இந்த சேலையை மடித்து நான் தனது போலீஸ் சீருடைக்கு அருகில் வைத்தேன். அவர் மனதில் இப்போது ஒரு முழுமையான அமைதி இருந்தது. நீதியின் பாதையில் தான் தனியாக இல்லை என்பதை மீரா உணர்ந்தார். எஸ்பி மீரா மேனன் என்ற அதிகாரியை விட நீதிக்காக போராடிய அந்த அடர் மெரூன் சேலையை வாங்க முயன்ற ஒரு சாதாரண பெண்ணின் வெற்றி இது.
மதுரை நகரின் சூரியன் அன்று இன்னும் சற்று அதிக பிரகாசத்துடன் உதித்தது. காரணம், அந்த அக்னி பரீட்சையின் மூலம் அந்த நகரம் நீதியின் ஒளியைக் கண்டிருந்தது.